அதாவது கும்ப்ளே விளையாடின மாதிரியோ இல்லைன்னா வந்து ஹர்பஜன் சிங் விளையாடின மாதிரியோ கண்டினியூஸ் ஹால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இவர் விளையாடி இருந்தார் அப்படின்னா இன்னும் இந்நேரம் அவர் வந்து முரளிதரனோட ரெக்கார்டே நெருங்கியிருப்பார். He would have easily achieved six hundred plus wickets by this time. இன்னைக்கு வந்து Rohit Sharma அவ்வளவு புகழ்ந்தாரு Ashwin ஐ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்க. இதே Rohit Sharma W T C final போன வருஷம் நடக்கும்போது மேகமூட்டம் காரணமாக அவர் விளையாட வர மாட்டேன்னு உட்கார வச்சாங்க. W T C twenty twenty three world test championship ஃபைனல்ல Ashwin விளையாடி இருந்தா அன்னைக்கு நல்லா விளையாடின லபிஷானேவா இருக்கட்டும், டிராவிஸ் ஹெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு பிளேயருமே பிப்டி தாண்டி இருக்க மாட்டாங்க. நம்ம கப்பு ஜெயிச்சிருப்போம். இந்நேரம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் நாமளா தான் இருந்தோம். இன்னொரு விஷயம் நான் தொடர்ந்து எல்லா சேனல்லையும் சொல்லிட்டு இருக்கேன், கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்தியன் கிரிக்கெட் டீமை காப்பாத்துறது போலர்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் இருக்கேன். அதை இன்னொரு தடவை ப்ரூவ் பண்ணாங்க. Shubman Gill செகண்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி அடிச்சாரு, வரவேற்கிறேன். ஆனா உண்மையிலேயே very very poor batting performance by India. Shubman Gill I am happy. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா இந்த ஒரு செஞ்சுரி வச்சு அவர் அடுத்து இன்னொரு பத்து டெஸ்ட் வந்து சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆனா கூட அவர் டீம் வச்சுப்பாங்க. அதுதான் கடுப்பா இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஆறுன்னு இருக்கும்போது உள்ள வந்து Ashwin போட்ட செஞ்சுரி இருநூறு ரனுக்கு சமம். ஆனா Shubman Gill வந்து அந்த செஞ்சுரி இங்கிலாந்து எதிராக போட்டது வேஸ்ட்னு நான் சொல்ல வரல, try to understand. But the point is இப்ப அவர் ஃபார்ம்ல இல்லை. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஃபார்ம்ல இல்லாத ஒரு மனுஷனுக்கு நீ ஒரு பிரேக் கொடுக்காம திருப்பி விளையாடு திருப்பி விளையாடு திருப்பி விளையாடுன்னு நீ டேலண்ட்ஸை பின்னாடி வச்சுட்டு இருக்கிறதுனால ரொம்ப சொற்பமா அவுட் ஆறாரு. சோ சுப்மன் கில்லை விட நல்லா விளையாடக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட டீம்ல எடுக்காம இருக்கீங்க.
Sir.
சூப்பரா சுப்மன் கில்லோட பொசிஷன்ல விளையாடக்கூடிய, அதாவது ஒன் டவுனோ டூ டவுனோ நல்லா விளையாடுவேன் அப்படின்னு ஒரு கேலிபரோட இருக்கக்கூடிய Sarfaraz Khan ஐ வந்து உள்ள வச்சுட்டு ட்ரிங்க்ஸ் கொடுக்க விடுது. நீங்க Rishabh Pant கிட்டே போய் உனக்கு எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு கேளுங்க, அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டை தான் சொல்லுவாரு. நீங்க Rohit Sharma தான் சொல்லுவாரு. சோ ரிஷப் பந்தோட அழகே டெஸ்ட் கிரிக்கெட்ல அவர் ஆடுற அந்த ஒரு கேம் தான். ரொம்ப ஹேஸ்டியா சும்மா சும்மா கண்ணை முன்னு சுத்தி இந்த சயீத் அஃப்ரீடி மாதிரி விளையாடுற ஆளோ இல்ல சஞ்சு சாம்சன் மாதிரி விக்கெட் விட்டுற ஆளோ கிடையாது. கீப்பிங் இன்னும் பெட்டரா பண்ணலாம். அப்பெல்லாம் நீங்க இந்த மாதிரி கீப்பிங்கோட போனீங்கன்னா ஊதிடுவானுங்க சந்து. அதனால you have to play your keeping best. But அவர் பேட்டிங்ல சூப்பரா கான்ட்ரிபியூட் பண்ணுவாருன்றதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். அ அ இந்தியா வந்து பங்களாதேஷ்க்கு எதிரான டெஸ்ட் சீரிஸ்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ட வந்து அ ஈஸியா வின் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தது செகண்ட் டெஸ்ட் வந்து கான்பூர்ல நடக்க போகுது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து இந்தியா எந்த அளவுக்கு வந்து சூப்பரா விளையாடிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் Venkat Prasad நம்ம கூட இருக்காரு. அவர்ட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் பிரதர், ஹாப்பியா இருக்கேன். நம்ம ஹோம் பாய் சென்னை பீச்ல வந்து Ashwin வந்து சூப்பர்பா ஒரு ஸ்பெஷல் கிரிக்கெட் ஒன்று விளையாடி மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ம், நீங்க ஹோம் பாய் அப்படின்னோன்னா சரி அவர்லேருந்தே நம்ம தொடங்கலாம். அஹ் இந்த இதை வந்து கான்வர்சேஷனை வந்து ஹோம் பாய் வந்து அதிக ஃபைஃபர் எடுத்த இந்தியன் பட்டியல்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. அண்ட் then world வைட்ல பார்த்தா முத்தையா முரளிதரனுக்கு அடுத்தது, அதாவது வார்னேக்கோட ஈக்குவல் பண்ணியிருக்காரு தேர்ட்டி செவன் ஈக்குவல் பண்ணியிருக்காரு தேர்ட்டி செவன்.
ஷேன் வார்னேவோட எஸ்
அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ஆர்டர் பேட்ஸ்மேன், எயித்து பேட்ஸ்மேனா வந்து அஹ், அதிக ஃபோ- நூறு அடிச்ச ஒரு பேட்ஸ்மேனாவும் சாதனை புரிஞ்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த மேட்ச்ல எந்த அளவுக்கு இருந்திருக்கு சார்?
நீங்க சொன்ன ரெக்கார்டோட சேர்த்து இன்னொரு விஷயமும் சொல்ல விரும்புறேன். அவர் மட்டும் நீங்க இவரோட இவரோட அதிகமா வந்து ஃபைஃபர் எடுத்தது வந்து இவர் செகண்ட்ல இருக்காரு. ஷேன் வார்னே த லெஜெண்ட் அவரோட வந்து ஒரு போட்டி போட்டிருக்காரு. பட் I மீன் ஈக்குவலா இருக்காரு. பட் அவங்க ஷேன் வார்னே இருக்கட்டும், முரளிதரனா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், அனில் கும்ப்ளேயா இருக்கட்டும், இவங்க யாரை வேணா கம்பேர் பண்ணுங்க, இவரை விட அதிக மேட்சஸ் விளையாடி இருக்காங்க. இவர் நூத்தி ஒரு மேட்ச் மட்டும் தான் விளையாடி இருக்காரு. கிட்டத்தட்ட இவரோட actual cricketing career around thirteen years மேல இருக்கு. பட் நூத்தி ஒரு மேட்சஸ் மட்டும் தான் விளையாட விட்டுருக்காங்க. அப்பவே அவர் இப்படி ஒரு ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணியிருக்காரு. அதாவது ஹையஸ்ட் விக்கெட் எடுத்த ஒரு டாப் டென் பிளேயர்ஸ் போட்டப்போ கபில் தேவ்லாம் அதுல இருந்தார். பார்க்க ரொம்ப சந்தோஷம் அந்த four hundred thirty wickets. But அவரை தவிர, கபில் தேவ் ஒருத்தரை தவிர the lowest number of matches விளையாடினது வந்து Ashwin தான். மீதி எல்லாருமே ஒன் ஃபார்ட்டி பிளஸ் குறைஞ்சது அந்த லிஸ்ட்ல இருந்தது. நான் சொல்றது வந்து highest wicket haul in test cricket maximum top ten பீப்புள்ல இவர் இருக்கிற அந்த அந்த ஒரு லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப லோயஸ்ட் மேட்ச் விளையாடினது Kapil Dev, ninety three if I'm right, I have to verify again. But அவருக்கு அடுத்து கம்மியான மேட்சஸ் விளையாடி இவ்வளவு தூரம் five hundred plus milestone achieve பண்ண one of the best bowlers in the world. And three hundred three hundred and fifty எல்லா மைல் ஸ்டோனுமே அவர் ரொம்ப ஏர்லியா அச்சீவ் பண்ணார். இவரை இந்தியா அண்டர் ரேட்டட் கிரிக்கெட்டரா வச்சிருந்தாங்க. அதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். அதாவது கும்ப்ளே விளையாடின மாதிரியோ இல்லைன்னா வந்து ஹர்பஜன் சிங் விளையாடின மாதிரியோ, ஹர்பஜன் சிங் கூட அதிக ஆண்டுகள் விளையாடி இருக்காரு. பட் அந்த ஒரு கண்டினியூஸ் ஹால் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இவர் விளையாடி இருந்தார் அப்படின்னா இன்னும் இந்நேரம் அவர் வந்து முரளிதரனோட ரெக்கார்டே நெருங்கியிருப்பார். He would have easily achieved six hundred plus wickets by this time. இப்பவே ஃபைவ் டுவெண்ட்டி ஒன்ட்டாரு. என்னுடைய கணக்கு சரியா இருந்தா இவரை ரொம்ப அவே பிச்சில் உட்கார வைக்கிறேன் உட்கார வைக்கிறேன்னு அர்த்தம் இல்லாம உட்கார வைக்காம ஒரு நாலஞ்சு மேட்ச் அவேல அவர் சரியா விளையாடலைனாலும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் இருந்திருந்தா இவர்கிட்ட என்ன ஒரு அட்வான்டேஜ்னா he will find a work around. இப்ப இந்த பிச்சு இந்த மேட்ச் வருவோம். இந்த மேட்ச்ல நீங்க வந்து நம்ம பார்த்திவ் பட்டேலே சொன்னாரு, பார்த்திவ் பட்டேல் சிஎஸ்கேக்கா விளையாடினார், மறந்துடாதீங்க. அவருக்கு இந்த பிச் பத்தி ரொம்ப நல்லா தெரியும். அவர் என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு அவர் போலிங் போட்டு சூப்பரா ரெண்டு விக்கெட் எடுத்தது கூட எனக்கு பெருசா தெரியல, நேத்து பிச்சில் டேர்னே ஆகல, பெரிய சப்போர்ட் பண்ணவே இல்லை. அப்படிப்பட்ட ட்ராக்ல அவரு அவ்வளவு வேரியேஷன்ஸ் கொடுத்தே நாலு விக்கெட் எடுத்தாருன்னாரு. ஸோ அப்படிப்பட்ட போலர் ஃபாரின் ட்ராக்ல இன்னும் பெட்டரா போட்டிருக்க முடியும் இவங்க தொடர்ந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருந்தா.
இன்னைக்கு வந்து Rohit Sharma அவ்வளவு புகழ்ந்தாரு Ashwin ஐ, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்க. இதே Rohit Sharma W T C final போன வருஷம் நடக்கும்போது மேகமூட்டம் காரணமாக அவர் விளையாட விட மாட்டேன்னு உட்கார வச்சாங்க, which was a blunder. அன்னைக்கு மட்டும் அவர் விளையாடி இருந்தாருன்னா டிராவிஸ் விக்கெட் விக்கெட் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட் அவர் கையில, ஓகேங்களா? நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபிஃப்டி ஓவர்ஸே சொல்லல, அது கூட சரி ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி ஆகலன்னா இவர் டீம்ல இருந்திருப்பாருன்றது தான் பேசப்படுற விஷயம் கிரிக்கெட்டர் சர்க்கிள்லயே. சரி, ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி ஆயிட்டாரு, ஒரு வழி இல்லைன்னு ஸ்கையை கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து இன்னொரு போலருக்கான இடம் எல்லாம் போயிடுச்சுங்கிறது வேற. But having said that, W T C twenty twenty three World Test Championship ஃபைனல்ல Ashwin விளையாடி இருந்தா, அன்னைக்கு நல்லா விளையாடின லபிஷானேவா இருக்கட்டும், டிராவிஸ் ஹெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு பிளேயருமே பிப்டி தாண்டி இருக்க மாட்டாங்க. நம்ம கப்பு ஜெயிச்சிருப்போம். இந்நேரம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் நாமளா தான் இருந்திருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் உண்மையிலே தமிழ்நாட்டை சேர்ந்தவன்ற ரொம்ப பெருமையா இருக்கு. தமிழ்நாட்டிலே நம்ம நிறைய பிளேயர்ஸ் நிறைய ப்ரொவைட் பண்ணிருக்கிறதுக்கு முன்னாடி அப்புறம் இவர் இவர்ல இருந்து ஆரம்பிச்ச கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், அதுக்கு முன்னாடி நிறைய நிறைய லெஜெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு நாலேஜ் சொல்றேன். கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ரொம்பவே நமக்கு பெருமை சேர்த்திருக்காரு. World Cup final highest run getter அவர் தான். When Vivian Richards playing, மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஹையஸ்ட் ரன் கெட்டர் வந்து ஃபார் இந்தியா அவர் தான். ஐ மீன், ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பிளேயர். அதுக்கப்புறம் வந்து இவர், அதுக்கப்புறம் the most unsung hero Robin Singh இருந்தார், தமிழ்நாட்டிலேருந்து விளையாடி ரெப்ரசென்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நிறைய பிளேயர்ஸ் வந்தாங்க. Lakshmipathi Balaji was making very good trial. அதுக்கப்புறம் Hemang Badani played wonderful cricket.
Dinesh Karthik.
Dinesh Karthik long long timer in cricket. அவர் கொடுத்த வாய்ப்புல நிறைய நல்ல நல்ல இன்னிங்ஸ் ஆடி இந்தியாவை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அண்ட் now Ravichandran Ashwin ஒரு ஒரு quite thirteen plus years of cricket, very very interesting to see. Home பிச்சில் ஃபர்ஸ்ட் டே அப்பாக்கு நேர செஞ்சுரி. அதுவும் அவர் அப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருப்பார் போல இருக்குது.
ஆமா.
அவர் வந்து பெரிய லெவல்ல ஒரு எக்ஸைட் ஆகவே இல்லை அவ்வளோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட. அவர் வந்து மேன் ஆஃப் the மேட்ச்ல அவரை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது அவரோட ஃபேஸை காட்டுறாங்க, ஒரு பெரிய எமோஷனே இல்லை அந்த இடத்துல. ஸோ ஆனா என்னன்னா மனசுக்குள்ள சந்தோஷப்படுவாங்க. அந்த ஜென்ரேஷன் ஃபாதர்ஸ்லாம் அப்படிதான், அவங்களுக்கு பெருசா எக்ஸ்பிரஸ்லாம் பண்ண தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபாதருக்கு முன்னாடி அவர் ஒரு செஞ்சுரி போட்டு அவர் மனச மனசார சந்தோஷப்படுத்தினா சரி. இன்னைக்கு அவங்களுடைய அவருடைய ஒய்ஃபு குழந்தைங்க குழந்தைங்க முன்னாடி வந்து ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்தது வந்து it was very very happy to see.
ஆறு விக்கெட்.
And இன்னொரு முக்கியமான விஷயத்தோட இந்த ஒரு கொஸ்டினுக்கான ஆன்சர் முடிக்க விரும்புறேன். நானே பல இடங்கள்ல பேசியிருக்கேன், கிரிக்கெட்ல ஜாதியை கொண்டு வராதீங்க. ஏன்னா கிரிக்கெட்ல ஒரு வகையான ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும் அதிகமா விளையாடுறாங்க. அது காரணம் அவங்க முன்னாடியே பயிற்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீங்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களால முடியும்னு சொல்லிட்டு இருப்பேன் அதுல. ஆனா நீங்க எந்த Ashwin ஓட வீடியோ பாத்தீங்கன்னா கீழே ஹேட்ரட் கமெண்ட் இருக்கும். ஆனா எனக்கு இந்த மேட்சை லைவ்ல போய் பார்க்க ஒரு சான்ஸ் கிடைச்சது. என்னால லிட்ரலா பார்க்க முடிஞ்சது. Ashwin போலிங் போ வரும்போதெல்லாம் அப்படி ஒரு எனர்ஜி, அப்படி ஒரு இது இருந்தது, ஆரா இருந்தது அந்த ஒரு க்ரௌட்ல. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா, கிரிக்கெட்டரை கிரிக்கெட்டரா பார்க்காம ஜாதி ரீதியா பார்க்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை சோசியல் மீடியாக்கள்ல மட்டும்தான் இருக்கும்னு எனக்கே இப்ப தோண ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா நான் பாராட்டுவேன். இதுதான் சென்னை கிரவுண்டு ஒண்ணு. ரெண்டாவது, நீ வந்து தமிழனா இருந்தா நான் டபுள் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு ஆஷன் ஆஷன் ஆஷனா அவங்க சொல்றதெல்லாம் கேட்க அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ ஒருவேளை இந்த ஜாதி ரீதியா பேசுறதெல்லாம் சினிமாலையும் சோசியல் மீடியாலையும் தான் இருக்கோ, நம்ம சோசியல் மீடியால இருக்கிற கமெண்ட்ஸ் வச்சு தான் நம்மளை நம்ம எடை போட்டுக்கிறோங்கிறதுனால தப்பான ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டோமோ, உண்மையிலேயே நம்ம சமுதாயத்துல சாதிக்கிறவங்கள சாதிக்கிறாங்களா தான் பாக்குறாங்களா அப்படின்னு எனக்கே ஒரு பாசிட்டிவான இன்டென்ட் வந்திருக்கு. Very very happy day.
அது மாதிரி இந்த இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் டூ எயிட்டி வந்து நல்ல ஒரு இதுல வந்து இந்தியா வந்து விக்டரி அடைஞ்சிருக்காங்க. ஸோ கேப்டன் Rohit Sharma டீமை நல்லா லீட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காரு. அண்ட் then காம்பீருக்கும் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டெபு கோச்சிங் டெஸ்ட்ல.
டெஸ்ட்ல.
அதுவும் இல்லாம இப்ப ஓவராலா இந்தியன் டீம் எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் கையில தான் இருந்தது மேட்ச். அதை அப்படியே மாத்தி இந்தியா பக்கம் கொண்டு வந்தது Ashwin அண்ட் ஜடேஜா. அதுக்கப்புறம் தான் மேட்சே டேர்ன் ஆனிச்சு.
அப்சல்யூட்லி.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹசன் வந்து ஒரு நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அவங்க கையில இருந்த மேட்சை அப்படியே கொண்டு வந்து இந்தியா இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமா,
ஸோ அண்ட் then இதுக்கு அடுத்த இது பாத்தீங்கன்னா Bumrah, அவர் ஒரு நாலு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல விளையாடாத Gill செகண்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா Rishabh Pant அவர் ஒரு செஞ்சுரி அடிச்சார். ஸோ ஓவராலா இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம இந்த மேட்சுக்கு முன்னாடி என்ன பேசணுமோ அப்படியே நடந்துச்சு. Ashwin கிட்டேருந்து இன்னொரு செஞ்சுரி ஃபைவ் விக்கெட் ஹால் எதிர்பார்க்கறேன்னு சொல்லி நான் போட்டேன். ஸோ எனக்கு என்ன ரிக்வஸ்ட்னா, நீங்க அதோட ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண பண்ணியிருப்பீங்க, அதோட லிங்க் எனக்கு அனுப்பிச்சுடுங்க. நானும் மக்கள் கிட்ட அன்றைய கிடைத்தார் Venkat Prasad சொல்லிக்கலாம் பெருமையா. ஏன்னா Ashwin கிட்ட நீங்க இந்த சீரீஸ்ல என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்ட கேள்வியில முதல் பதில் Ashwin கிட்ட இருந்து ஒரு செஞ்சுரி ஃபைவ் விக்கெட் ஹால் எதிர்பார்க்கலாம் நான் சொன்னேன். எப்போ செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி என்னவோ நான் சொல்லியாச்சு இந்த விஷயத்த. So I am very happy அதை அவர் பண்ணது. இன்னொரு விஷயம் நான் தொடர்ந்து எல்லா சேனல்லையும் சொல்லிட்டு இருக்கேன், ஆறு கிட்டத்தட்ட ஆறு வருஷமா இந்தியன் கிரிக்கெட் டீமை காப்பாத்துறது போலர்ஸ் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். அதை இன்னொரு தடவை ப்ரூவ் பண்ணாங்க. Shubman Gill செகண்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி அடிச்சாரு, வரவேற்கிறேன். ஆனா உண்மையிலேயே very very poor batting performance by India. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா உதவாங்கி இருக்க மாட்டோம். நான் உங்ககிட்ட அதை முன்னாடியே சொன்னேன், நம்ம தோக்க மாட்டோம் சார், ஆனா ரொம்ப டஃப் ஆயிருக்கும். உண்மையிலே டஃப் ஆயிருக்கும். ஏன்னா ரொம்ப ஒஸ்டான பேட்டிங் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல டாப் ஆர்டர்ஸ் எல்லாருமே பண்ணாங்க. Even when Rishabh Pant was trying his best, அவரால் பெருசா கொண்டு வர முடியல. But I would I wouldn't blame him. Kohli out ஆன விதம் வந்து very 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 disappointing, and Shubman Gill out ஆன விதம் வந்து வெரி வெரி டிசப்பாயிண்டிங் அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ். வேற அதுக்கப்புறம் இவர் உள்ள வந்தவனையுமே இவர் டிஎன்பிஎல்ல வேற சூப்பரா ஆடிந்தார் Ashwin. So I was pretty confident. நான் வந்து இங்க ஃப்ரெண்ட்ஸ்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏ ஓகேடா இன்னைக்கு Ashwin செஞ்சுரிடான். சும்மா ஆறு விக்கெட் வந்துச்சா அவன் பயந்துட்டு இருக்க, பங்களாதேஷ்ல லோயஸ்ட் ஸ்கோர்ல எடுக்கக்கூடாதுன்னு பயந்துட்டு இருக்க, ஒரு ஆறு அப்படியே செஞ்சுரி அடிப்பாங்களா, ஒரு பிப்டி ஸ்டாண்ட் சொல்லி ஒத்துக்கிறேன் செஞ்சுரி அப்படின்னு சொன்ன மாதிரி செஞ்சுரி போட்டாரு. எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஜடேஜாவை என்னைக்குமே நான் டெஸ்ட்ல சூப்பர் பிளேயர்னு சொல்லியிருக்கேன். நீங்க என்னோட எல்லா இன்டர்வியூ பாருங்க, ஜடேஜாக்கு லிமிடெட் ஓவர்ஸ் பேட்டிங் போயிடுச்சு, லிமிடெட் ஓவர்ஸ் பேட்டிங் போயிடுச்சுன்னு சொல்லிட்டே இருந்திருக்கேன் தவிர அவரோட டெஸ்ட்டை என்னைக்குமே பாராட்டியிருக்கேன்.
சிராஜ் டெஸ்ட்டுக்கான போலர், ஜடேஜா டெஸ்ட்ல சூப்பரா பேட்டிங் பண்றாரு. நான் எவ்வளவு நாளா சொல்லிருக்கேன், அவரை செகண்ட் டவுன் இறக்கணும்னே நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த செகண்ட் டவுனுக்குரிய ரோல் அன்னைக்கு பண்ணாரு. Ashwin வந்து ஃபர்ஸ்ட் டே திடீர்னு பயங்கர ஸ்வெட் ஆகி செம்மையா டயர்ட் ஆயிட்டான். அந்த ஏன்னா ஒரு ஹைட் பாத்துக்கோங்க, என்னைக்குமே நீங்க ஹைட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்போது நீங்க எவ்வளவுதான் ஒல்லியா உங்களை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணாலும் உங்க பாடி வெயிட் குறையவே குறையாது. அதாவது எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹைட்டு பிளஸ் ஹண்ட்ரட் சம்திங், அதுதான் வந்து அந்த பாடி இண்டெக்ஸ் பிஎம்ஐ சொல்லுவாங்க. ஆனா அது ஹண்ட்ரட்லாம் வந்து ப்ராக்டிகலா இருக்கவே இருக்காது. When your height and உங்களுக்கு போன் வெயிட் இருந்தா ஆப்வியஸ்லி நீங்க சதை போடலைன்னா கூட உங்களுக்கு நைன்டி பிளஸ் கிலோஸ் போயிடும் வெயிட். நீங்க வந்து ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கீங்கன்னா தொண்ணூறு கிலோக்கு மேல உங்களோட வெயிட் டிஃபால்ட்டா வரும். ஏன்னா நீங்க அவ்வளவு ஹைட் இருக்கீங்கனாலே ஆப்வியஸ்லி போன் வெயிட்னு ஒரு ஃபேக்டரை நீங்க குறைக்க கூட முடியாது, எனக்கு தெரிந்த வரையில் நான் சொல்றேன். ஸோ அதை அதனால அவருக்கு பயங்கர ஸ்வெட் ஆயிடுச்சு அஸ்வினுக்கு. அந்த மொமெண்ட்ல நீ நிறைய ஸ்ட்ரைக் பண்ணாத மச்சான் நான் பாத்துக்கிறேன்னு ரவிச்சந்திரனை கொஞ்ச நேரம் ஆஃப் the பேட்ல வச்சுட்டு இவர் ரவி இந்திரன் சூப்பரா விளையாடிட்டு இருந்தார். So it was wonderful to see them. ரொம்ப நாள் கழிச்சு அவங்களோட காம்போ. நாங்க வந்து இந்த தோனி ஏராலெல்லாம் இவங்க ரெண்டு பேரோட காம்போ பாக்குறதுக்காகவே இந்தியாவோட போலிங் பார்ப்போம். அவ்வளோ அழகா இருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குள்ள. அப்படியே ஆர் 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 ராம்சரண் இவர் மாதிரி இருக்கும் அவருடைய அவங்களுடைய அந்த ஒரு combination. And they did so well in batting. இன்னைக்கு ரவிச்ச ரவீந்திர ஜடேஜா போலிங் ஒரு போகும்போது விசில் அடிச்சுட்டு இருந்தாங்க. ஆ சூப்பர், இன்னைக்கு நல்ல ஒரு காம்போ பார்க்க போறோம் சொன்ன மாதிரியே இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் மூணு. So they made wonderful as usual. Bowlers are doing a great job. And and to to have to mention Rishabh Pant also played very well. Shubman Gill, I am happy. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, இந்த ஒரு செஞ்சுரி வச்சு அவர் அடுத்து இன்னொரு பத்து டெஸ்ட் வந்து சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆனா கூட அவர் டீம் வச்சுப்பாங்க. அதுதான் கடுப்பா இருக்கு. பட் நீங்க இன்னொரு விஷயம் யோசிங்க, Shubman Gill பத்தி நான் சொல்லியிருந்தேன், அவரு டொமஸ்டிக் கிரிக்கெட் போய் விளையாடிட்டு வரணும் அப்படின்னு நான் சொன்னேன். பங்களாதேஷோட இந்தியாவில விளையாடுறதும் கிட்டத்தட்ட டொமஸ்டிக் கிரிக்கெட் மாதிரி தான். ஏன்னா இந்தியாவோட அந்த ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் பிளேயர்ஸ் அளவுக்கு தான் அவங்களும் விளையாடினாங்க. ஸோ அவர் ஒரு செஞ்சுரி போட்டது ஒரு பிரைட்டான விஷயம். But bowlers hats off.
And then நீங்க சொல்ற மாதிரி Gill பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சிருக்காரு சார். இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா லாஸ்ட் இதுல சீரீஸ்ல வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. ஸோ இப்போ பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டா ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பேக் டு பேக் செஞ்சுரி தானே சார்?
இல்ல இல்ல நீங்க கன்சிஸ்டன்சின்னு ஒரு விஷயம் இருக்கு, மூலம் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ Ashwin வந்து செஞ்சுரி அடிச்சதை இப்போ சாந்தோ கூட தான் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு எண்பத்தி ஆறு ரன் அடிச்சார். But why are not playing players climbing it so big? ஏன்னா it it has to come with cause. And also எந்த சுச்சுவேஷன் அடிக்கிறீங்கன்றது இருக்கு விஷயம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ஆறுன்னு இருக்கும்போது உள்ள வந்து Ashwin போட்ட செஞ்சுரி இருநூறு ரனுக்கு சமம். As simple as it is. ஆனா Shubman Gill வந்து அந்த செஞ்சுரி இங்கிலாந்து எதிராக போட்டது வேஸ்ட்னு நான் சொல்ல வரல, try to understand. But the point is இப்ப அவர் ஃபார்ம்ல இல்ல. அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அவர் ஃபார்ம்ல இல்லாத ஒரு மனுஷனுக்கு நீ ஒரு பிரேக் கொடுக்காம திருப்பி விளையாடு திருப்பி விளையாடு திருப்பி விளையாடுன்னு நீ டேலண்ட்ஸை பின்னாடி வச்சுட்டு இருக்கிறதுனால ரொம்ப சொற்பமா அவுட் ஆறாரு. ஜிம்பாப்வேக்கு எதிராக அவர் கேப்டன்சி பண்ணதை கிரிட்டிசைஸ் பண்ணாத ஆளே கிடையாது.
நல்ல நல்ல விளையாடுற பிளேயர் எல்லாரையுமே சரியான ஸ்ட்ரைக் கொடுக்காம, சரியான சான்சஸ் கொடுக்காம, செஞ்சுரி அடிக்க விடாம ரொம்ப கிரிஞ்சா விளையாடினதை நம்ம எல்லாருமே பார்ப்போம். ஸோ இது அவருக்குள்ளேயே ஒரு இன்டர்னல் ப்ரெஷர் உருவாகுது. நான் திருப்பியும் சொல்றேன், Shubman Gill அடுத்த Kohli ன்னு பேசிட்டு இருந்த காலங்கள் உண்டு. அண்டர் ப்ரெஷர் ஐபிஎல்ல சூப்பரா செஞ்சுரி எல்லாம் அடிச்சாரு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இப்போ he is not performing well. So Shubman Gill விட நல்லா விளையாடக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட டீம்ல எடுக்காம இருக்கீங்க.
sir.
சூப்பரா சுப்மன் கில்லோட பொசிஷன்ல விளையாடக்கூடிய, அதாவது ஒன் டவுனோ டூ டவுனோ நல்லா விளையாடுவேன் அப்படின்னு ஒரு கேலிபரோட இருக்கக்கூடிய Sarfaraz Khan ஐ வந்து உள்ள வச்சுட்டு ட்ரிங்க்ஸ் கொடுக்க விட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், Shubman Gill needs a break. அந்த பிரேக் துலீப் டிராஃபி அழகா வ- வச்சிருக்கீங்க, அதுல அவர் நிறைய விளையாட விட்டுட்டு நீங்க Sarfaraz Khan மாதிரி ஆளுங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ருத்ராஜ் கெய்க்வாட விளையாட விட்டுருந்தீங்கன்னா Shubman Gill ஐயோ அப்ப நம்ம இன்னுமே தொடர்ந்து ப்ரூவ் பண்ணும் போல இருக்கு, he will do better தான் நான் சொல்ல வரேன். So I wouldn't claim still that Shubman Gill is doing his best. அவர் இன்னும் நிறைய கொடுக்க வேண்டி இருக்கு. இதை விட கவலைப்பட வேண்டிய ஒரு ஆள் Virat Kohli.
சரி, ஒரு கொஸ்டின் சார், ஒரே ஒரு கொஸ்டின். இப்ப என்னன்னா நம்ம டி டுவெண்ட்டிங்கிறது வேற ஃபார்மேட், ஓடிஐங்கிறது ஒரு ஃபார்மேட், டெஸ்ட்ங்கிறது ஒரு ஃபார்மேட். இப்ப லாஸ்டா அவர் விளையாடின டெஸ்ட்டை பாத்தீங்கன்னா ரெண்டு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, ஒரு நைன்டி ரன் அடிச்சிருக்காரு, ஒரு பிப்டி ரன் பிளஸ் அடிச்சிருக்காரு. அதாவது அஞ்சு அஞ்சு மேட்ச்ல, அதாவது அஞ்சு டெஸ்ட்ல. சோ இப்ப வந்து பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டா ஒரு இன்னிங்ஸ் வந்து டக் அவுட், ரெண்டாவது இன்னிங்ஸ் ஒன் ஒன் நைன் அடிச்சிருக்காரு.
ஓகே
சோ இதுல டெஸ்ட்ல அவரோட ஃபார்ம் வந்து எங்க போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓடிஐ ஃபார்மேட் விளையாடுனதை இப்போ ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் விளையாடுனதை வச்சு நம்ம எப்படி அவரை கணிக்க முடியும்?
பஸ் அதாவது
டெஸ்ட் ஃபார்மேட்ல அவர் கரெக்டா தான் பண்ணியிருக்காரு.
அதாவது இல்ல இல்ல நீங்க சொல்ற நீங்க சொல்ற அதே டேட்டா வச்சு நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. டெஸ்ட்ல நீங்க என்ன சொல்றீங்க, அவருடைய லாஸ்ட் ஃபியூ இன்னிங்ஸ் என்னைக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்றீங்க. பட் நான் அகைன் அவர் அவரதை வந்து அசஸ் பண்ண விரும்புறது வந்து எந்த மாதிரி கண்டிஷன்ல இவர் ஹேண்டிலிங். இப்ப அவரு அவர் பிளே பண்ண ஒரு முக்கியமான மேட்ச், நான் ஆக்சுவலா அது ஒரு டேட்டா எடுத்து வச்சிருந்தேன், that's what I'm trying to look. Our play பண்ண, அதாவது நியூசிலாந்துக்கு எதிராக ஒன் டேலயே அவர் வந்து டபுள் செஞ்சுரி அடிச்ச ஒரு சூப்பரான மேட்ச் இது. அந்த மேட்ச்ல இந்தியாவோட கண்டிஷன்ஸ், அதாவது பேட்டிங் கண்டிஷன் பயங்கரமா இருந்தா கூட the opponent you are facing was New Zealand. So it was very tough in that situation. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? சோ ஆனா இவர் வந்து டெஸ்ட்ல மட்டும் இல்ல, சமீபத்துல இவர் வந்து பர்ஃபார்ம் பண்ண எல்லா மேட்சஸ்லயுமே எப்ப இப்பெல்லாம் எப்ப எப்பெல்லாம் இவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் நாம எக்ஸ்பெக்ட் பண்றோமோ அந்த நேரத்துல எல்லாம் சொதப்பியிருக்காரு. நான் அதுக்கு தான் ஒரு ரெக்கார்ட் எடுத்து வச்சிருந்தேன், not able to fetch it immediate. So அவர் வந்து நல்ல பர்ஃபார்ம் பண்றதுங்கிறது ஜஸ்ட் நம்பர்ஸ் வச்சு நீங்க போக கூடாது. இப்ப Rohit Sharma சொன்னாரு, நல்லா பாத்துக்கோங்க. Rohit Sharma இன்னைக்கு சொல்றாரு, Rishabh Pant வந்து சூப்பரா ஃபார்முக்கு வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு சக்சஸ்ஃபுல் வேர்ல்டு கப்ல அவர் எவ்வளவு நல்லா விளையாடினாரு நீங்க பாத்தீங்க அப்படின்னு. அவர் நல்லா விளையாடினார் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா திருப்பி திருப்பி நீங்க பாருங்க, என்னோட வீடியோஸ்ல எல்லாம் நான் Rishabh Pant இன்னும் சூப்பரா பண்ணலாம் சொல்லிட்டே இருப்பேன். எனக்கும் தெரியும் அவர் ஆக்சிடென்ட்ல இருந்து வெளில வந்தாருன்னு, எனக்கும் தெரியும் அவர் ஒரு பெரிய லாங் ரன்னில் இவ்வளவு சூப்பரா வந்ததே பெரிய விஷயம். பட் அகைன் You ஒன்னு உங்களுடைய பொட்டன்ஷியல் என்னங்கிறதுக்கு நீங்க விளையாடணும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா யோசிச்சு பாருங்க. Shubman Gill ஒரு நாலு மேட்ச் வந்து லிமிடெட் ஓவர்ஸ் ஃபார்மேட்ல சொதப்பிட்டாருங்கிறதுக்காக அவர் இனிமே கிரிக்கெட்டை விளையாடக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல, திருப்பி திருப்பி என்ன சொல்றேன், அவரை தொடர்ந்து விளையாட விட்டு அவருக்கே ப்ரெஷர் கொடுக்காதீங்க. இந்த வேர்டை நான் வந்து யூஸ் பண்ணேன். ஜிம்பாவேல வந்து நல்ல ஒரு அவர் டீமை சேர்ந்த இன்னொருத்தர் செஞ்சுரி அடிக்கும் போது இவர் வந்து நின்று ஒரு பக்கம் ஆடிட்டே இருந்தது ரீசனே அந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் தான். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் கொடுத்து நல்ல பிளேயரை ஸ்பாயில் பண்ணாதீங்க. Though is doing well at test, முக்கியமான குரூஷியலான தருணங்கள்ல நல்ல டஃப் பிச்சர்ஸ்ல அவர் விக்கெட்டை விட்டுறாரு. புரியுதா உங்களுக்கு? இந்த மேட்ச் ஏன் Ashwin இவ்வளவு பேசப்படுறாரு அப்படின்னா, குரூஷியல் நேரத்துல செஞ்சுரி அடிச்சாரு, ஒரு ஸ்டாண்டை கொண்டு வந்தாரு. அதையே தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். When the team needs you, when the wicket is, இந்த பக்கம் ஜெய்ஷ்வால்ங்க சின்ன பையன், ஓகேங்களா, சின்ன பையன் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னவர் அவரு. அவரு பிப்டி அடிக்கிறாரு. எது போலிங் கண்டிஷன்ஸ் ரொம்ப டஃபா இருந்து போலர்ஸ் சூப்பரா போட்டு ஆறு விக்கெட் எடுத்த நேரத்துல கூட இந்த பக்கம் நின்று பிப்டி அடிக்கிறாரு ஜெய்ஷ்வால். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேலிபர் இந்தியன் டீமுக்கு வேணும். Because we are the top performing team. And what if நீங்க சொல்றீங்க, ஓகே இவர் வந்து ஒரு சீரீஸ்ல வந்து செஞ்சுரி போட்டிருக்காரு, ஃபிஃப்டி போட்டிருக்காரு, ரைட்டு, WTC ஃபைனல் போயிடுறோம், இந்த முறையும் போவோம், ரெண்டு தடவை தோத்துட்டோம். ஒரு குரூஷியலான மேட்ச்ல வந்து நீங்க வந்து ஒரு நாற்பது ரன் ஒரு எழுபது ரன் ஸ்டாண்டு போடணும். அப்ப நீங்க வந்தவொடனே நான் அவுட் ஆயிட்டேன் அப்படின்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? நீங்க அதுக்கு முன்னாடி பத்து செஞ்சுரி போடுங்க. அந்த மொமெண்ட், ஸோ ஒரு ப்ரெஷரைஸ்டு மொமெண்ட்ல விக்கெட் விடாம ஆடக்கூடிய அந்த ஒரு கேலிபர், ராங் ஷாட்ஸ். இந்த மேட்ச் அவர் செஞ்சுரி போட்டாரு இல்லைன்னு சொல்ல, எவ்வளவு லைஃப் கிடைச்சது நீங்க சொல்லுங்க. Ashwin ஒரு லைஃபாவது கொடுத்தாங்களா? இல்லவே இல்லை. சுப்மன் கிலுக்கு அத்தனை லைஃப் கொடுக்கப்பட்டது, அதை வச்சு மேட் அ செஞ்சுரி. இதுல ஏதாவது ஒரு கேட்ச் அவங்க ஒழுங்கா பிடிச்சிருந்தாங்கன்னா Shubman Gill அவுட்.
சார், இப்போ கில்லுக்கு வந்து லைஃப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. கில்லுக்கு வந்து லைஃப் கொடுத்ததை வந்து நம்ம கில்லு மேல பிளேம் பண்ண முடியாதுல்ல. அவங்க டீம் கேட்ச் விடுறாங்க, அவங்க டீம் வந்து ஸ்டம்பிங்கை மிஸ் பண்றாங்கன்னா அது அவங்களோட தவறு தானே தவிர இதுல நம்ம வந்து கில்ல வந்து பிளேம் பண்ண முடியாது.
இல்ல இல்ல ஆன்சர் கொஸ்டின் நான் இல்ல இல்ல நீங்க இன்னும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா புரியுற மாதிரி வேணா நான் சொல்றேன். அதாவது கில்ல வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அவர் தப்புன்னு நான் சொல்லல. நீங்க ஆப்பர்ச்சுனிட்டியா கிரியேட் பண்றீங்கன்னு நான் கேட்கறேன். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு ஒரு கேட்ச் வரா மாதிரியோ இல்ல ஒரு ஆர்ல பால் போற மாதிரியோ ஒரு ஒரு லீடிங் எட்ஜ் வாங்குற மாதிரியோ சும்மா சும்மா மிஸ் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்ல வரேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மேட்ச்ல வந்து லிட்டன் தாஸ் அந்த இந்த பக்கம் இவர் விளையாடிட்டு இருக்கும்போது, நம்ம சாந்தோ விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் லிட்டன் தாஸ் வந்தாரு.
ஷகிப்.
இல்ல இல்ல லிட்டன் தாஸ், நான் ஷகீப் சொல்ல, லிட்டன் தாஸா சொல்றேன்.
Okay okay.
Lytton Das வந்தாரு. லிட்டன் தாஸ் வந்து பாகிஸ்தான்ல இவங்க ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமா இருந்தார். He played a fabulous innings. அதே லிட்டன் தாஸ் இன்னைக்கு அவுட் ஆனார்னு நினைக்கிறீங்க? அவர் ஒரு நல்ல ஷாட் தான் ட்ரை பண்ணாரு, லீடிங் எட்ஜ் வாங்கிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? ஸோ ஒரு தடவை ரெண்டு தடவை அதை நீங்க ஓகேன்னு பர்மிட் பண்ணலாம். பட் நீங்க ஆஃபன் சான்சஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா then you are not being the best. So உங்களுடைய வெற்றிக்கு நீங்க மட்டும் காரணம் இல்லை, உங்களுக்கு அங்க ஒரு அதிர்ஷ்டம் இருந்தது அப்படின்ற பாயிண்ட்டை தான் நான் இங்க சொல்ல வரேன். ஸோ ஒருவேளை அந்த அதிர்ஷ்டம் இல்லாம இருந்தா அகைன் இவர் ஒரு கம்மி ரன்ல ஃபேட் ஆயிருப்பாருன்னு சொல்ல வரேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ கேட்ச் விட்டதுக்கு இவரை நான் தொடர்பு படுத்தல, அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்க கூடாதுன்னு சொல்ல வரேன். ஸோ என்னுடைய ஸ்டாண்ட் திரும்பி என்னன்னா, Shubman Gill ரெக்கார்ட்ஸ் நம்பர்ஸ் பஸ் நான் நான் சொல்லட்டுமா, ரொம்ப சுமாரா ரொம்ப மட்டமா ஆடுற ஒரு பிளேயருக்கு கூட பாத்தீங்கன்னா ஆவரேஜ் நாற்பத்தாறு இருக்கும். KL Rahul ஓட ஆவரேஜ் இப்ப குறைஞ்சிருக்கு. அவரு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இருக்கும்போது அவருக்கு ஒரு பிரேக் கொடுக்கணும்னு நானே இதே இதே Venkat Prasad பேசினேன். அப்ப அவரோட ஆவரேஜ் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஆவரேஜோ இல்லைன்னா வந்து நீங்க வந்து ஒரு சீரீஸ்ல ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதோ வந்து செலக்டர்ஸ்க்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அது மட்டுமே முக்கியம் கிடையாது.
சார், அண்ட் then ஒரு அறுநூறு நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்லேருந்து ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து கம்பேக் கொடுத்துருக்காரு Rishabh Pant. அண்ட் then பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பிளஸ் ரன்ஸ் அடிச்சு கொடுத்தாரு. ஒரு ஜெய்ஸ்வாலோட ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போட்டாரு. அங்கேயும் பிக் நாக் விளையாட தான் அவர் ட்ரை பண்ணாரு, பட் எதாச்சும் அவுட் ஆயிட்டாரு. அண்ட் then அதை வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. ஒரு பெரிய செஞ்சுரி, யாருமே எதிர்பார்க்கல. அவரோட ஷார்ட் செலெக்ஷன் ஆகட்டும், அவரோட அந்த ஷார்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ஆஸ்திரேலியால போனா ஆஸ்திரேலியால எப்படி அடிப்பாரு அந்த Pant, அந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல எப்படி அவர் விளையாடுவாரோ அதே மாதிரிதான் நேத்திக்கு அவரை பார்க்க முடிஞ்சது. ஸோ அவரோட நாக் வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு?
சொல்லுங்க பாஸ். அதாவது Rishabh Pant ஒரு காலத்துல மெச்சூரிட்டியே இல்லாத பிளேயர். அவர் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் குழந்தைத்தனமா விட்டுட்டு இருக்காரு. நீங்க வந்து எல்லாருமே வந்து அப்படியே சீரியஸா இருக்க முடியாது, ஜாலியா தான் இருக்கணும். ரவி அஜய் ஜடேஜான்னு ஒரு கிரிக்கெட்டர் இருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா விளையாடி இருந்த காலகட்டத்துல எல்லாம் வெரி ஜா செம ஜாலியா இருப்பாரு. பாகிஸ்தானோட விக்கெட் கீப்பர் அவரை ஸ்டம்பிங் பண்ண பயங்கர ப்ரெஷர் மூமெண்ட்ல இந்தியா இருக்கும். பாகிஸ்தான் விக்கெட் கீப்பர் வந்து அவரை ஸ்டம்பிங் பண்ண ட்ரை பண்ணுவாரு. இவர் டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு என்ன என்ன அவசரம், அதான் இவ்வளவு விக்கெட் எடுத்துட்டல, கொஞ்சம் ஆட விடு அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே சொல்லுவாரு. ஸோ ஃபன் இருக்க வேண்டிதான். பட் அது அதுவே ஓவர் விளமிங்கா நிறைய நேரத்துல ரொம்ப விளையாட்டுத்தனமா ஒரு விக்கெட் எல்லாம் விட்டுருந்தப்போ நிறைய கிரிக்கெட் லவர்ஸ், நிறைய கிரிக்கெட் பேஷனேட்ஸ் வந்து they were not happy. அப்படி இருந்த நாங்கெல்லாம் ரிஷப் பந்தோட ஃபேனா மாறினதே டெஸ்ட் கிரிக்கெட்ல தான். நீங்க Rishabh Pant கிட்டே போய் உனக்கு எந்த ஃபார்மேட் பிடிக்கும்னு கேளுங்க, அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டை தான் சொல்லுவாரு. இன்னைக்கு Rohit Sharma தான் சொல்லுவார். ஸோ ரிஷப் பந்தோட அழகே டெஸ்ட் கிரிக்கெட்ல அவர் ஆடுற அந்த ஒரு கேம் தான். ரொம்ப ஹேஸ்டியா சும்மா சும்மா கண்ணை முன்னு சுத்தி இந்த சயீத் அஃப்ரீடி மாதிரி விளையாடுற ஆளோ இல்ல சஞ்சு சாம்சன் மாதிரி விக்கெட் விட்டுற ஆளோ கிடையாது. அவருக்கு தெரியும் எப்ப நாம எந்த ஷாட் ஆடணும், எப்ப நாம ரொட்டேட் பண்ணணுங்கிறத தெரிஞ்சு ஆடுவாரு. அவர் ஏன் டெஸ்ட்ல மிஸ்டேக்ஸ் கம்மியா பண்றாருன்னா ரிவர்ஸ் ஸ்வீப் ரொம்ப கம்மியா ட்ரை பண்ணுவார். எப்படியாவது ரன் எடுத்துடணும் இந்த பால்ல அப்படிங்கிற ஒரு படபடப்பு இருக்காது. ஒரு ரெண்டு பால் மூணு பால் மிஸ் ஆச்சுன்னா கூட புறா அத்தோர் பாத்துக்கலாம் அப்படின்னு விளையாடுற அந்த ஒரு அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கிறதுனால டெஸ்ட்ல அவர் மிஸ்டேக்ஸ் ரொம்ப கம்மியா பண்ணுவார். யார் நான் திரும்பி திரும்பி ரிஷப் பந்தை குறை சொல்ற ஒரு விஷயம் வந்து அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ட்ரை பண்ணி தொலையாதீங்க. You are not Glenn Maxwell. Reverse sweep ஒரு சில பிளேயர்ஸ் தான் நல்லா வரும். ரிவர்ஸ் ஸ்வீப்ல அடிச்சிருக்காரு உடனே ஏ போன மேட்ச் அவர் ஃபோர் அடிச்சா தெரியுமா அப்படின்னுவாங்க. விக்கெட் எவ்வளவு தடவை ரிவர்ஸ் ஸ்வீப்ல அவுட் ஆயிருக்கான்னு ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. பாயிண்ட் என்னன்னா நல்ல கேலிபர் உள்ள பிளேயர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு பாடம் லைஃப்ல. எப்படி நான் இந்த பாரா ஒலிம்பிக் பிளேயர்ஸ் வந்து அது வந்து தீபா மாலிகா இருக்கட்டும், இல்லை இப்ப இருக்கிற நம்ம இவர் மாரியப்பன் தங்கவேலுவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இவங்களா இருக்கட்டும், ஷீதல் தேவியா இருக்கட்டும், இவங்களெல்லாம் நான் ஒரு எக்ஸாம்பிளா சொல்லிக்கிட்டே இருப்பேன் லைஃப்ல. அதே மாதிரி Rishabh Pant ஒரு லைவ் எக்ஸாம்பிள். ஒரு ஆக்சிடென்ட், நான் தான் ரிஷப் பந்த்னு உதவி செய்யறவர் அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கான பாதிப்பு அவருக்கு. அதுல இருந்து என் லைஃப் முடிஞ்சிருச்சுடா அப்படின்னு சொல்லாம எக்ஸசைஸ் பண்ணி எந்த ஒரு கெட்ட பழக்கங்களையும் போய் சிக்கிக்காம, எந்த ஒரு கெட்ட பேர்லயும் சிக்கிக்காம அவ்வளவு ஒரு ஒரு டிட்டர்மினேஷனோட he has come back. Our comeback பண்ண எல்லா டைம்லையும் நம்ம நல்லா விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி has played wonderful game. So hats off to Rishabh Pant. In terms of keeping அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலான்னு ஒரு சின்ன ஆசை இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட தோனி மார்க் ரீச் பண்ணிட்டு இருக்காரு in terms of keeping and batting. So அவர் இன்னும் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா he will go to the, ஏன்னா குரலுமே கொஞ்சம் கொஞ்சம் அது மாதிரி தான் இருக்கு, அதாவது தோனியோட குழந்தை வெர்ஷன் மாதிரி இருக்கு. So he can go to that level அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ கீப்பிங் இன்னும் பெட்டரா பண்ணலாம். எல்லாத்த விட ஜாலி வந்து அவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் பண்றது, அந்த ஸ்டம்ப் மைக்ஸ்ல வந்து பண்ற சேட்டைகளா இருக்கட்டும், அதே மாதிரி பேட்டிங் பண்ணும்போது இவரே ஃபீல்டிங் செட் பண்றதா இருக்கட்டும்.
ஏன்னா
So it was very very happy to watch him. நல்லா இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ நீ நீங்க சொன்ன மாதிரி கீப்பிங்ல மட்டும் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. அ அதை இன்னைக்கு நிறைய பார்க்கவும் முடிஞ்சது. அதை நிறையாவும் போட்டும் காமிச்சாங்க மேட்ச்ல. ஏன்னா ஷகிப் அல் ஹசனுக்கு அந்த ஜடேஜா பால்ல அந்த ஸ்டம்பிங்லாம் வந்து அ ஒரு கீப்பரா கண்டிப்பா அதை பண்ணியிருக்கணும். அதை மிஸ் பண்ணது வந்து ரொம்பவே வருத்த வருத்தமான ஒரு விஷயம் தான். அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பால் அவர் மிஸ் பண்ண நிறைய விஷயங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
Rohit Sharma ஒரு சூப்பர் கேட்ச் ஒன்று பிடிச்சிருப்பாரு ஜடேஜாவோட போலிங்ல நினைக்கிறேன். அதுல கூட அது கூட ஆக்சுவலா இவருக்கான கேட்ச், இது இவரோட கிளவுல பட்டு Rohit Sharma பிடிப்பாரு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயம்.
ஆமா.
ஏன்னா இப்போ பங்களாதேஷ்ட ஹோம் பிச்ல ஆடிட்டு இருக்கோம், அடுத்து நியூசிலாந்தை விளையாட போறோம், அடுத்து ஆஸ்திரேலியா போய் விளையாட போறோம். If I'm right, Australia போய் விளையாட போறோம். அவங்க இங்க வராங்களா விட்டு வெரிஃபை அகைன். பட் ஆஸ்திரேலியா போறோம்.
ஆஸ்திரேலியா போறோம் சார். ஆஸ்திரேலியா போறோம்.
ஆ என்ன ஒரு மொமெண்டம் அது. கடந்த ரெண்டு தடவையா we are maintaining winning in their home ground. லிட்ரலா கண்ணில் விரல விட்டு ஆடிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ப பத்தொன்பது இருபது வின் பண்ணோம், இருபது இருபத்தொன்னு வின் பண்ணோம். அடுத்து இந்த முறையை வின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதை வந்து அதை தொடரணும். அந்த ஒரு டாமினன்ஸ்லேயே நீங்க டெஸ்ட்ல என்ன அடிக்க முடியாதா, நீங்க என்ன வேர்ல்டு கப் வந்து ஃபைனல் அடிச்சிட்டீங்க, அது வந்து நாங்கள் Ashwin ஐ டீம்ல வச்சுக்காதனால, பட் இனிமே எங்களை அடிக்க முடியாதடான்னு மெயின்டைன் பண்ணோம். அப்பெல்லாம் நீங்க இந்த மாதிரி கீப்பிங்கோட போனீங்கன்னா ஊதிடுவானுங்க சங்கு. அதனால you have to play your keeping best. But அவர் பேட்டிங்ல சூப்பரா கான்ட்ரிபியூட் பண்ணுவாருன்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. என்டியூரன்ஸும் இருக்கு, எவ்வளவு நேரம் வேணா நின்று நான் டயர்ட் ஆகாம கீப்பிங் பண்ணுவேங்கிறத அழகா பண்றாரு. பட் ஸ்டில் அவர் இன்னும் கொஞ்சம் கீப்பிங் இம்ப்ரூவ் பண்ணா பெட்டரா.
Okay sir. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அ நிறைய பேரை பத்தி நம்ம பேசணும். அதுவும் குறிப்பா ஆஷ் அண்ணா அவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். ஹோம் பாயாவும் இல்லாம ஒரு இந்தியன் கிரிக்கெட்டுக்கு ஒரு பேட்டராவும் சரி, ஒரு பவுலராவும் சரி, என்னோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து இந்தியன் டீமை வந்து இன்னைக்கு வின் பண்ணிருக்கு, இந்த ஃபர்ஸ்ட் சீரீஸை வின் பண்ணிருக்குன்னா அது முக்கிய காரணமா சொல்லணும்னா கண்டிப்பா பாத்தீங்கன்னா Ashwin ஐ வந்து சொல்லியே தான் ஆகணும். அஹ் மித்தவங்க ஹண்ட்ரடு நாலு விக்கெட் எடுத்திருந்தாலுமே அதுக்கு ஒரு முதல் படியா எடுத்து வச்சது கண்டிப்பா Ashwin தான்.
அப்சல்யூட்.
அஹ் இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை எங்க கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.